Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான சமையல் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக வந்து எல்லாருமே வல்லாரைக் கீரை பொடி எப்படி ரெடி பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வல்லாரைக் கீரை வாங்கி அலம்பி ஆற போட்டிருக்கேன். இப்போ வந்து சாதத்துக்கு அரிசி கழுவி போட்டாச்சு. இப்போ வந்து பருப்பு கீரையை நம்ம வந்து பச்சை பருப்பு போட்டு செய்ய போகிறோம். பருப்பு கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் பச்சை பருப்பு ஊற வச்சுருக்கோம், கழுவி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு. இப்போ இதெல்லாம் அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பருப்புக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு கிளாஸு இந்த இந்த சொம்பில், சின்ன சொம்பில் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு விசில் மலர்ந்தா போதும். ஆனால் வந்து பச்சை பருப்பு எனக்கு ஊறிடுச்சு. நான் ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து முட்டையை ஏன் வேக வச்சுருக்கேன்னா, முட்டை தொக்கு பண்ண போகிறேன், வெங்காயம் தக்காளி போட்டு. அதுக்காக சமையலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வல்லாரைக் கீரை பொடிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ முட்டை வெந்துட்டுருக்கோம். இப்போ இது ரெண்டு விசில் வரட்டும், சாதமும் மலர்ந்து வரட்டும். நம்ம வந்து முட்டையை மாற்றிட்டு நம்ம முட்டை தொக்கை பண்ணிக்கலாம். இப்போ வந்து முட்டை தொக்குக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு வந்து பொரியட்டும். இப்போ சோம்பு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சோடனே மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் தொக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் செய்ய போகிறேன். ஏன்னா வந்து நைட்டுக்கு தோசைக்கும் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு சோள மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அது தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தொக்கு அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டும். ரெண்டு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிவிட்டேன். சாதமும் நல்லா மலர்ந்து வருது. வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா எயிட்டி பர்சன்ட் வதங்கணும். அதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன்.
நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக ஸ்டவ் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்மளுக்கு பருப்பு வெந்துருச்சு. கீரை வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஒரு ஒன்றரை கிளாஸ் வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். இது பருப்பு கீரை நான் வந்து கொழுந்தாக எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணியும் வச்சுருக்கேன். ஏன்னா கடையாமல் அப்படியே செய்யலான்ட்டு. வெந்த பிறகு தான் தெரியும் கடையணுமா என்னன்ட்டு. இருந்தாலும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பருப்பு கீரை என்னமோ நூறு கிராம் சாப்பிட்டா நம்ம ரெண்டு கிலோ வஞ்சரம் சாப்பிட்ட ஈக்குவல் சத்து இருக்காம். ஆனால் எங்கள் வீட்டில் பருப்பு கீரை வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் புளி போட்டு கடைவாங்க. பருப்பு போடாமல் புளி போட்டு கடைஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். அது ஒரு டைம் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நடுவில் வந்து தக்காளியை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நம்மளுக்கு இப்போ சாதமும் வெந்துருச்சு, வடித்து விட்டுறலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஒரு துண்டு புளி. நான் ரெண்டு கட்டு வாங்கி, ஏன்னா கட்டு வந்து சின்னதாக இருந்தது, அதனால் ரெண்டு கட்டு வாங்கி செஞ்சுருக்கேன். இந்த கீரைனா பருப்பு ஊற்றி கொடுத்தா சாப்பிட்டுப்பானுங்க. ஆனால் கீரை பார்க்க நிறைய இருக்கிற மாரி இருக்கும், கொஞ்சமாக தான் இருக்கும் வெந்துச்சுன்னா. ஆனால் அவனுங்களுக்கு கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் பிடிக்காது. வேகட்டும், நல்லா மசிஞ்சிச்சுன்னா பார்க்கலாம். இல்லைன்னா மத்தில் வச்சு ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். ஆனால் இந்த கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் பெரிய பையனுக்கு இந்த கீரையும் முருங்கைக்கீரையும் ரொம்ப பிடிக்கும். பருப்பு போட்டு செய்யுமா பருப்பு போட்டு செய்யுமான்வான். முருங்கீரை பொடியும் வந்து நம்மளுக்கு காலி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி வந்து அதை நான் போட்டிருக்கேன், அதனால தான் நான் அது வீடியோ எடுக்கலை. வெறும் வந்து நம்ம வந்து வெள்ளாரக்கீரை பொடி மட்டும்தான் இப்போ எடுக்க போகிறோம். சமைச்சிட்டு எடுத்துடலாம். தக்காளியெல்லாம் இப்போ வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது, சீக்கிரம் வந்து மசிய மாட்டுது. இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம ஒரு அரை கிளாஸு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா வெந்துருச்சுன்னா மசிஞ்சிடும்.
கீரையை நல்லா காற்று போகிற மாரி மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட தக்காளி நல்லா ஒரு அளவுக்கு குழஞ்சிருச்சு. அப்படி சப்போஸ் உங்களுக்கு வதங்கலைன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் மட் மட்டும் போடுறேன் வெறும் மிளகாத்தூள். அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நான் அதுக்குள்ளே முட்டையை உரிச்சிட்டு வந்துடுறேன். இந்த பக்கம் ஸ்டவ் காலியாக இருந்தது, பசும்பாலை சிம்மில் வச்சு மூடி. அப்புறம் திடீர்னு பசங்க காப்பி கேட்பானுங்க, ஊற்றி வச்சிட்டோன்னா சிம்மில் கொதிச்சிட்ருக்கோம். என் பெரிய பையனை ஒரு நாள் காப்பி போட்டு கொடுமா, டீ போட்டு கொடுமான்னா குழந்த போட்டு கொடுக்கும். ஆனால் பாலை காய்ச்சி வச்சிடணும். இந்த பாலை எப்படி இது பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியாது. அதுவே ஆவின் பால்னால் கரெக்டாக தண்ணி ஊற்றி வச்சுருவான். இது கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குமா, அதனால் குழந்தைக்கு தெரியாது அளவு. அதனால் பாலை கொஞ்சம் காய்ச்சி வச்சிட்டோன்னா அவரு கூட போட்டுப்பார். பெரியவனே காப்பி வேணும்னா கூட போட்டுப்பான், நம்மளுக்கும் போட்டு தருவான். டீ காப்பியெல்லாம் போடுவான் குழந்த. சின்னது போடணும், ஆனால் வேணாப்பா இன்னும் கொஞ்ச நாள் போட்டோன்னு சொல்லிடுவேன். இது வந்து கீரை வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மசிச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துடலாம். கீரைக்கு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு கொஞ்சம் கடைஞ்சி வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப தொக்கு தொக்காக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட கஷ்டப்படுவானுங்க, எடுத்து வேற வச்சுருவானுங்க. அதனால் கடைஞ்சிட்டேன். ரெண்டு கட்டு கீரை எவ்வளோண்டு ஆயிடுச்சு பாருங்கள். பருப்பு கீரை மட்டும் கொ நிறைய இருக்கிற மாரி இருக்கும். தண்ணியில் போட்டோன்னா புசு புசு புசுன்னு ஆகிடும். இது ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கீரை பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சு வச்சுருக்கேன். நம்ம தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சோம்ல, அதை சேர்த்துருங்க. நீங்கள் இதில் தேங்காய், சீரகம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு கூட அரைச்சி ஊற்றுனா கூட சூப்பராக இருக்கும். இது நான் உப்பு போட்டு தான் மசித்தேன், கல் உப்பு போட்டு மசித்தேன்.
இப்போ நம்மளுக்கு ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சா? முட்டையை உரித்து ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு முட்டையை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. பெரியவன் தான் கடைக்கு போயிட்டு வந்தானா மறந்துட்டு வந்துட்டான். ஆனால் சொல்லி அனுப்பிச்சா குழந்த வாங்கிட்டு வருவான். எப்பயுமே நம்ம முட்டை இருக்கும் போது நான் நாட்டுக்கோழி முட்டை தான் வாங்கி வச்சுப்பேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஆர்கானிக் நாட்டு முட்டை இருக்குது, அவங்கக்கிட்ட வாங்கி வச்சுருவேன். இந்த தடவை காலி ஆயிடுச்சு. ரெண்டு முட்டையோ என்னமோ தான் இருக்குது. அப்போ தான் நம்மளுக்கு நிறைய யூஸ் ஆகிற மாரி இருக்கும். அதனால தான் கடையில் ரெண்டு டைம் நான் வாங்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட முட்டை தொக்கு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தொக்கோடு வச்சு கீரைக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி ரசத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கீரையை ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு ரசத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெள்ளாரக்கீரை பொடிக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தேங்காய் எண்ணெய் பாதி ஹீட் ஆனோடனே ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம். சீரகம் போட்டுட்டு ஒரு பத்து பல் பூண்டை நச்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகா, பச்சை மிளகான்னு சொல்லிட்டேன். இது தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்னால நல்லா ஹீட்டு வருது. அதே போல் நல்லெண்ணெயிலையும் நல்லா பாதி ஹீட்டானாவே போதும், பயங்கரமாக அப்படியே புகை வர மாதிரி வருது. கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். பூண்டும் காஞ்ச மிளகாவும் நல்லா பொரிஞ்சவொடனே சேர்த்துக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பருப்போடு சேர்த்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கோம்ல லைட்டாக. இப்போ வந்து நம்ம தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா கொத்தமல்லி இல்லை. இப்போ நம்ம வந்து கீரையை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெள்ளாரை கீரைக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் வறுத்துக்கலாம்.
இந்த கீரை பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய சத்து இருக்கான். கண்டிப்பாக பருப்பு கீரை வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. பருப்பு போட்டு சாப்பிட்டாலும் சரி, புளி போட்டு கடைஞ்சாலும் சரி, தேங்காய் அரைச்சி ஊற்றி செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெள்ளாரக்கீரைக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வெள்ளாரக்கீரையை வாங்கிட்டு வந்து நல்லா நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் அரிசி வண்டு கட்டுவோம் தெரியுமா, அது போல் வண்டு கட்டி வச்சுட்டேன். நைட்டு படுக்கும் போது நம்ம ஃபேன் காற்றுல அப்படியே போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா நிழல்லையே சூப்பராக நம்மளுக்கு வாட்டமாக வந்துடும். அப்புறமேட்டு நம்ம இந்த ஈரெல்லாம் போனோடனே வெள்ளாரக்கீரை பொடிக்கு ரெடி பண்ண போகிறோம். நாவு சத்துக்கு இது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சின்ன பசங்க இருக்கிறவங்க இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் பாருங்கள், நல்லா உருவிட்டு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் நம்ம அரிசி வண்டு கட்டுவோம் பாருங்கள், அதேமாரி கட்டி நான் வச்சுட்டேன். இப்போ படுக்கும் போது நைட்டில் நம்ம அப்படியே ஹாலில் போட்டு வச்சுருக்கேன் ஒரு துணியில். இது அப்படியே வாட்டமாக வாடிச்சுன்னா பொடி அரைக்க ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து வெள்ளாரக்கீரையை நம்ம வந்து தண்ணியில் போட்டு அலசிட்டு அப்படியே ஈர துணியிலே வச்சுட்டு நைட்டு படுக்கும் போது நம்ம ஆற வச்சு இது பாருங்கள் எவ்வளோ வெள்ளாரக்கீரை இருந்தது நீங்களே பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன் இந்த வெள்ளாரக்கீரை. அது பொடி பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு மூணு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு. நான் வந்து மிளகு போடுறனால காஞ்ச மிளகா எடுக்கலை, ஒன்றாவே ஒட்டுக்காவாக போட்டு நம்ம இப்போ வறுத்துக்கலாம். நம்ம தாளிப்பு கொடுப்போம் பாருங்கள், அப்போ வந்து நீங்கள் காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து பொன்னிறமாக நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். தாளிப்பு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டு ரெண்டு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பொடி பண்ணி வைக்கிறோம் பாருங்கள், சாதம் சேர்த்து எவ்வளோ வேணுமோ அந்த பொடியை நம்ம சேர்த்துக்கணும். வெள்ளாரைக்கீரை வந்து நாவசத்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்தமாரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பசங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம லஞ்சு பாக்ஸுக்கும் நம்ம கட்டிக்கலாம். நான் வந்து நார்மலாகவே பொடி தீர்ந்துச்சுன்னா பொடி பண்ணி பொடி பண்ணி வச்சுப்பேன். சாதாரணமாக கூட நம்ம திடீர்னு பசங்க கேட்கும் போது மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொ நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
இந்த பாருங்க, பட்டு பட்டுன்னு கேட்குதா? இந்தமாரி ஸ்டேஜில் எடுத்துருங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு நம்ம இந்த கீரையை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஹீட்லேயே நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கணும். ஆறினோடனே இந்த கீரையும் அதையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஏன்னா வானொலி வந்து நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ இது வதங்க வதங்க வந்து இன்னும் கம்மியாயிடும். நம்ம கழுவி போடும் போது எவ்வளோ கீரை இருந்தது, இப்போ அது வதங்கி வந்தோடனே இன்னும் க கம்மியாயிடுச்சு. இப்போ இது பாருங்கள், இதுலேயும் பாதி வதங்கி வந்துடும். அதனால் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்க்கறது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும். ஆறின பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்ததெல்லாம் இதில் மிக்சி ஜாரில் ஆறின பிறகு நான் போட்டுட்டேன். இது பாருங்கள், இந்த கீரையை போட்டு இப்போ வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரெண்டு தடவை கூட போட்டு அரைச்சிட்டு இப்போ வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீரை இருந்தது, எவ்வளோண்டு பவுட்ரு வந்திருக்கு பாருங்கள். இந்தமாரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தான் நான் அந்த தாளிப்பு சொன்னேன். அந்த தாளிப்பை போட்டு எடுத்துக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் கூட அரைச்சிக்கோங்க. நான் காம்போடு போட்டிருக்கனால கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இன்னொரு சுற்று கூட நம்ம விட்டுடலாம். ஏன்னா இந்த காம்பு இருக்குது பாருங்கள், இந்த காம்புல தான் நம்மளுக்கு சத்தே. சூப்பராக நம்ம பருப்புக்கீரை சிறுபருப்பு போட்டு கடைஞ்சிருக்கோம், முட்டை தொக்கு வச்சுருக்கோம், தக்காளி ரசம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வெள்ளாரை பொடி எப்படி செய்கிறதுன்ட்டு அது ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க, ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.